கடந்த ஒரு வாரங்களா பாத்தீங்கன்னா நமக்கு வந்து உள் மாவட்டங்கள்ல வந்து நல்ல மழை பெய்து வரதை பார்த்தோம். ஸோ இப்போ வந்து அந்த மேற்கு திசை காற்றான்ற வந்து இன்றிலிருந்து நமக்கு வந்து வந்து கிழக்கு திசை, அதாவது நமக்கு கடல் பகுதியிலிருந்து காற்று வீசுகிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்று காலையே பாத்தீங்கன்னா ஆங்காங்கே வந்து கடலோர மாவட்டங்கள்ல மழை தொடங்கி இருக்கிறத பார்க்கிறோம். இன்று இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு தூத்துக்குடி மாவட்டமா இருக்கட்டும், இல்லை நாகப்பட்டினம், ஸோ கடலோர பகுதிகளெல்லாம் பாத்தீங்கன்னா விட்டு விட்டு மழை பெய்யும். ஸோ வெயில் அடிக்கும், ஒரு 2 மணி நேரம் கழிச்சு திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு மேகம் வரும். ஸோ இன்று அந்த மாதிரி நம்ம இருக்கிறத 14ஆம் தேதி நம்ம பார்க்கிறோம். நாளை காலையிலிருந்து பார்க்கும்போது நல்ல கிழக்கு காற்று வந்து இன்னும் நல்ல திசையத்துல ஒரு ட்ரஃப் மாதிரி வருது. ஸோ அதனால காலை நேரத்திலிருந்தே நமக்கு வந்து சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், ஸோ இந்த கடலோர மாவட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விட்டு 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 தொடர்ந்து நாளையிலிருந்து மழை பெய்யறதை பார்க்கிறோம். இது போக போக 17ஆம் தேதி 18ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை ஃபர்ஸ்ட் ஸ்பெல் ஆனது வந்து இந்த ஆன்செட் ஸ்பெல் நம்ம சொல்லலாம். பொதுவா 16ஆம் தேதி அப்படி தொடங்கிடும். வடகிழக்கு பருவம் இந்த மழை பெய்ய ஆரம்பித்தவுடன் மழை பதிவை வச்சு அவங்க இந்திய வானிலை மையம் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்று அறிவிக்கப்படும். ஸோ இந்த 17ஆம் தேதி 18ஆம் தேதி வரைக்குமே இந்த மழை தொடரும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஃபர்ஸ்ட் ஆன்செட் ஸ்பெல் வந்து நமக்கு அந்த 17, 18ஆம் தேதி வரைக்குமே நமக்கு தீவிரமா இருக்கிறத பார்க்கிறோம். மற்ற உள் மாவட்டங்கள் எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா விட்டு விட்டு, அதாவது இது ஒரு பெரிய காற்றழுத்த பகுதியோ புயல் சார்ந்த மழையாக நமக்கு ஆரம்பிக்கவில்லை. ஒரு ஈஸ்டர்லி வேவ்னு நம்ம சொல்லுவோம், ஒரு ட்ரஃப் அப்படி வச்சுக்கலாம், ஒரு மைல் சர்க்குலேஷன். ஸோ அந்த மழையினால தான் ஆரம்பிக்குது. ஸோ தொடர்ந்து நாள் முழுவதும் அந்த மாதிரி ஒரு பெரிய மழை இருக்காது. பட் விட்டு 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 பெய்யுற மழை வந்து தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை தான் நம்ம 18th பார்க்கிறோம். 19, 20 தீபாவளி அன்னைக்குமே இதே மாதிரி ஒரு விட்டு விட்டு பெய்யற கொஞ்சம் இன்டென்சிட்டி கம்மியாக நம்ம 17ஆம் தேதி 18ஆம் தேதியில இருக்கிற அளவுக்கு அந்த மழை இருக்காது. பட் ஸ்டில் தீபாவளி அன்னைக்கும் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பாக்குறோம். சிறிய மேகம் வந்தாலே நம்ம இப்ப பாக்குறோம், நம்மளால வந்து ஒரு 10ல இருந்து 20 மில்லிமீட்டர் கிட்ட மழை பெய்யறத பாக்குறோம். ஸோ நாளை காலை எப்படி மழை பொழிவாதுன்னு பாக்குறோம். ஸோ நார்மலா எக்ஸ்ட்ரீம்ஸ் வந்து எல்லா இடத்துலயுமே இருந்தால் தான் நமக்கு பிரச்சனை. இதுல ஒரு சில இடங்கள்ல ஏதாவது இடத்துல வந்து நமக்கு 100 மில்லிமீட்டருக்கு மேல அந்த மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா இடங்கள்லுமே அந்த மாதிரி வரும்னு சொல்ல முடியாது. அதனால அவங்கவுங்க மக்கள் வந்து அவங்க பயணத்தை தொடர்ந்து தீபாவளி அப்ப சென்று வரலாம். அங்கங்க மழை இருக்கும், சில இடத்துல கனமழையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டிபிக்கல் ஒரு ஈஸ்டர்லி ஆன்செட்டா நம்ம பாக்குறோம். பெரிய ஒரு புயல் சின்னமோ இல்லாட்டி ஒரு காற்றழுத்த பகுதி ஓட ஒரு ஆன்செட்டை நம்ம பார்க்கல. ஸோ அந்த விட்டு விட்டு பெய்யுற மழை இருக்கிறதுனால நமக்கு அந்த பிரேக் இருக்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ தீபாவளியை பொறுத்த வரைக்கும் அவங்க டிராவல் பண்றது இருக்கும், அவங்க சொந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கான இருக்கும் மழை. ஆனா கண்டிப்பா மழை இருக்கும்.